SPOKEN ENGLISH நாற்பத்து நான்கு மாதிரி வாக்கியங்களில் பேசும் பயிற்சி இலவசம். ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்று ஏழு எட்டு ஐந்து ஐந்து ஒன்று. பாடங்களின் பிடிஎஃப் இலவசம். இது ஐந்தாவது வரி பணிவான பேச்சில் I can கம்ல தொடங்கி பேச வேண்டும். கேன் முடியும், லாம் கட்டளை. குட் முடிந்தது, லாம் பணிவு. மஸ்ட், should வேண்டும் அறிவுரை. நீட் தேவை. மே, மைட், வுட் லாம் மரியாதை. உதாரணங்கள்: I can come என்னால் வர முடியும். I can come நான் வரலாம். I may come நான் வரலாம் மரியாதை. I would like நான் விரும்புகிறேன். You can come நீ வரலாம் கட்டளை. You may come நீங்க வரலாம் ரிக்வெஸ்ட். He can come அவன் வரலாம் கட்டளை. He may come அவர் வரலாம் ரிக்வெஸ்ட். இனி உள்ள கேள்விகளுக்கு பதில்களை நீங்க சொல்லுங்க. நான் வரலாம் மரியாதை. நான் வரலாம் பணிவு. குமார் வரலாம் மரியாதை. டாக்டர் வரலாம் மரியாதை. நீ வர வேண்டும் அறிவுரை. நீங்க படிக்க வேண்டும் அறிவுரை. அவன் விரும்புகிறான் பணிவு. இந்த வீடியோவை முதன்முதலில் பார்ப்பவர்கள் முதல் வீடியோவிலிருந்து பாருங்க. மறுபடியும் கேளுங்க. பல தடவைகள் கேட்டு படித்து பதில் சொன்னால் தான் இன்று முதல் இந்த மாதிரி வாக்கியத்தில் இங்கிலீஸ்ல பேச முடியும். அதனால் மறுபடியும் கேளுங்க. SPOKEN ENGLISH நாற்பத்து நான்கு மாதிரி வாக்கியங்களில் பேசும் பயிற்சி இலவசம். ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்று ஏழு எட்டு ஐந்து ஐந்து ஒன்று. பாடங்களின் பிடிஎஃப் இலவசம். இது ஐந்தாவது வரி பணிவான பேச்சில் I can கம்ல தொடங்கி பேச வேண்டும். கேன் முடியும், லாம் கட்டளை. குட் முடிந்தது, லாம் பணிவு. மஸ்ட், should வேண்டும் அறிவுரை. நீட் தேவை. மே, மைட், வுட் லாம் மரியாதை. உதாரணங்கள்: I can come என்னால் வர முடியும். I can come நான் வரலாம். I may come நான் வரலாம் மரியாதை. I would like நான் விரும்புகிறேன். You can come நீ வரலாம் கட்டளை. You may come நீங்க வரலாம் ரிக்வெஸ்ட். He can come அவன் வரலாம் கட்டளை. He may come அவர் வரலாம் ரிக்வெஸ்ட். இனி உள்ள கேள்விகளுக்கு பதில்களை நீங்க சொல்லுங்க. நான் வரலாம் மரியாதை. நான் வரலாம் பணிவு. குமார் வரலாம் மரியாதை. டாக்டர் வரலாம் மரியாதை. நீ வர வேண்டும் அறிவுரை. நீங்க படிக்க வேண்டும் அறிவுரை. அவன் விரும்புகிறான் பணிவு. இந்த வீடியோவை முதன்முதலில் பார்ப்பவர்கள் முதல் வீடியோவிலிருந்து பாருங்க. மறுபடியும் கேளுங்க. பல தடவைகள் கேட்டு படித்து பதில் சொன்னால்.